வணக்கம். மிகவும் தந்திரபரமான ஒரு முடிவை எடுத்துள்ளது இந்தியா. இப்போது சீன கொள்கையில் ஒரு சிறிய மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது இந்தியா. மிகச்சிறிய ஒரு மாற்றம் என்று சொல்லலாம். அதாவது சீனாவின் பல முதலீட்டுக்கான கோரிக்கைகள் நீண்ட காலமாக கிடப்பில் போடப்பட்டுள்ளன என்பதை நாம் அறிவோம். முன்பு இந்தியா அவற்றுக்கெல்லாம் அனுமதி அளித்திருக்கவில்லை அல்லது அவற்றை பொருட்படுத்தி இருக்கவில்லை. இப்போது அதில் ஒரு சிறிய மாற்றம் கொண்டு வந்துள்ளது இந்தியா என்று சொல்லலாம். அதாவது சில முதலீட்டுக்கான விண்ணப்பங்களுக்கு அனுமதி அளித்துள்ளது இந்தியா. இது முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவிற்கு பிறகு ஒரு தனிப்பட்ட நாடாக உலகில் மிகவும் வசதியான நாடு சீனாதான். யூரோப் மற்றொரு பெரிய சக்தி என்று சொல்லப்பட்டாலும் அது பல நாடுகளின் ஒரு கூட்டமைப்பாகத்தான் உள்ளது. 18 ட்ரில்லியனுக்கு மேல் மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதாவது GDPயை கொண்டுள்ள ஐரோப்பிய ஒன்றியம் பல நாடுகளாக உள்ளது தெரிந்த விஷயம்தான். ஆனால் அதே அளவு GDPயை கொண்டுள்ளது சீனாவும். சீனா ஒரு தனி நாடாக உள்ளது. எனவே உலகில் அமெரிக்காவிற்கு பிறகு அதிக GDP உள்ள ஒரு தனி நாடாக பார்த்தால் அது சீனாதான். எனவே சீனாவுடனான வர்த்தகம் நிச்சயம் இந்தியாவிற்கும் நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இந்தியா சீனா எல்லை பிரச்சனைகள்தான் இந்தியாவை சீனாவுடனான வர்த்தகத்தின் அளவை குறைக்க வைத்தது. சமீபத்திய உலகளாவிய நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு தெரிந்தவைதான். இந்தியாவை பொறுத்தவரை அமெரிக்காவாக இருந்தாலும் சீனாவாக இருந்தாலும் நமக்கு ஒன்றுதான். அந்த இரண்டு நாடுகளும் இந்தியாவின் வளர்ச்சியை விரும்பக்கூடிய நாடுகளும் அல்ல. அவரவர் சுயநலனுக்காக இந்தியாவுடன் உறவாடும் நாடுகள்தான் அவை இரண்டுமே. எனவே அந்த இரண்டு சக்திகளுக்கும் இடையே நின்று கொண்டு நாம் அவர்களை நமது நன்மைக்காக எவ்வாறு பயன்படுத்த முடியும் என்று சிந்திக்க வேண்டும். அந்த இரண்டு நாடுகளிடமும் இருந்து என்ன பெற முடியுமோ அதை நாம் பெற வேண்டும். அவர்களுக்குள் அடித்துக் கொள்ளட்டும், அதற்கிடையில் நாம் நமது பொருளாதார வளர்ச்சியில் கவனம் செலுத்த வேண்டும். இப்போது நமது GDP 4 ட்ரில்லியனாக உள்ளது. அது குறைந்தபட்சம் 10 ட்ரில்லியனாக உயர்ந்தால் மட்டுமே உலகளாவிய நமது செல்வாக்கு அதிகரிக்கும் என்ற உண்மை இந்தியாவிற்கு நன்றாகவே தெரியும். அதனால்தான் மோடி தலைமையிலான இந்திய அரசு தேவையற்ற எந்த விஷயங்களிலும் தலையிடாமல் நமது பொருளாதார வளர்ச்சியில் மட்டும் கவனம் செலுத்தி வருகிறது. இப்போது இந்த போர்ச்சூழலில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி உக்ரைன், போலந்து ஆகிய நாடுகளுக்கு பயணம் செய்வதற்கு பின்னிலும் இந்தியாவின் நோக்கங்களும் உள்ளன என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை பற்றி மற்றொரு பதிவில் விரிவாக பார்க்கலாம். எனவே இந்தியா இப்போது முழுவதுமாக பொருளாதார வளர்ச்சியை முடுக்கி விடுவதில் தான் கவனம் செலுத்துகிறது. வங்கதேசத்தில் நடப்பதை நாம் காண்கிறோம், மியான்மரில் நடப்பதை காண்கிறோம், மாலத்தீவில் நடந்ததையும் கண்டோம். ஆனால் அங்கெல்லாம் அளவோடு மட்டுமே தலையிடுகிறது பாரதம் என்பதையும் நாம் கண்டுகொண்டுள்ளோம். ஓரளவுக்கு மேல் தலையிட்டு அங்கெல்லாம் உள்ள அரசியல் சூழல்களை மாற்றியமைக்கும் திறன் இந்தியாவிற்கு நிச்சயம் உள்ளது.
அது என்றோ 71லேயே நிரூபணமாகியுள்ளது. ஆனால் அவ்வாறு அதிக அளவில் மற்ற நாடுகளின் இதுபோன்ற விஷயங்களில் தலையிட்டு நமது திறனை நிரூபிக்கும் போது, நாம் அதிக வலிமையாக உள்ளோம் என்று தெரிந்து கொள்ளும் போது அவர்கள் நம்மை கவனிக்க தொடங்குவார்கள். அதன் காரணமாக இந்தியாவிற்கு இடைஞ்சல் செய்ய தொடங்குவார்கள். சீனா எப்போது அமெரிக்காவிடமிருந்து எதிர்கொள்வது போன்ற நெருக்கடிகளை எதிர்கொள்ள வேண்டிய நிலை நமக்கும் ஏற்படலாம். ரஷ்யாவை எவ்வாறு அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் குறிவைத்து செயல்படுகின்றனவோ அதேபோல் நமது நாட்டையும் குறிவைப்பார்கள். அதாவது வளர்ச்சியை தடுப்பதற்கான முயற்சியில் அவர்கள் ஈடுபடுவார்கள். நமது நாட்டின் வளர்ச்சி அதன் மூலம் தாமதமாகும். ஓரளவிற்கு மேல் நமக்கு பலம் உள்ளதென்றே வைத்துக் கொண்டாலும் நாம் பொருளாதார ரீதியாக வளர்ச்சியடைய போராடும் ஒரு சாமானிய நாடுதான். நீங்கள் என்ன வேண்டுமானாலும் நினைத்துக் கொள்ளுங்கள் என்ற விதத்தில் நடந்து கொள்வதுதான் ஒரு வகையில் நல்லதாகும். காரணம், நமது பொருளாதாரம்தான் முதலில் வளர்ச்சியடைய வேண்டும். ஒரு நாட்டின் பொருளாதாரத்துறை வளர்ச்சியடைந்தால் அதோடு அதன் இராணுவ வலிமை, உட்கட்டமைப்பு, மக்களின் வாழ்க்கை தரம், தொழில்நுட்பம் எல்லாம் இயல்பாகவே அதோடு சேர்ந்தே வளர்ச்சியடையும். எனவே நமது குறிக்கோள் இப்போது பொருளாதாரத்தில் வளர்ச்சியடைய வேண்டும் என்பதாகத்தான் உள்ளது. அதனால் முன்பு இந்தியா கிடப்பில் போட்ட சீனாவின் முதலீட்டு விண்ணப்பங்களை இப்போது பரிசீலனை செய்ய தொடங்கியுள்ளது. குறிப்பாக எலக்ட்ரானிக்ஸ் உற்பத்தி துறை சார்ந்த விண்ணப்பங்கள் இப்போது பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகின்றன. இது சீனாவிற்கும் மிக முக்கியமான ஒன்றாகும். இன்றில்லையேல் நாளை தாய்வானை கைப்பற்றுவதற்கான ஒரு முயற்சியை நடத்தும் சீனா. காரணம், சீனாவின் கை கட்டும் தொலைவில் அமெரிக்கா ஆதிக்கம் செலுத்துவதை நிச்சயம் சீனா விரும்பாது. அதனால் இன்றில்லாவிட்டாலும் நாளை நிச்சயம் தாய்வானை தாக்கும் அல்லது அங்கு அரசியல் ரீதியாக ஆட்சி கவிழ்ப்பை நடத்தி தாய்வானை கைப்பற்றும் சீனா. அதுபோன்ற ஒரு சூழலில் அமெரிக்கா சீனா மீது தடைகளை விதிக்கும். அமெரிக்காவும் ஐரோப்பாவும் தடைகளை விதிக்கும் போது இரண்டு முக்கியமான பிரச்சனைகள் உருவாகும். முதலாவது, அந்த தடைகள் காரணமாக உலகமே பெரும் பிரச்சனையை எதிர்கொள்ளும். உலகின் உற்பத்தி மையம் என்று சிறப்பிக்கப்படுகிறது சீனா என்று. அப்படி இருக்க சீனாவிற்கு தடை விதிக்கப்பட்டால் அங்கிருந்து பொருட்களை ஏற்றுமதி செய்ய முடியாது, வர்த்தகத்தில் அந்நாடு ஈடுபட முடியாது. அதையெல்லாம் மனதில் கொண்டு அத்தகைய ஒரு சூழலை எதிர்கொள்வதற்காகத்தான் அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகளும் அந்நாடுகளின் நிறுவனங்களும் எல்லாம் சைனா பிளஸ் ஒன் பாலிசியை பின்பற்ற தொடங்கியுள்ளன. அத்தகைய ஒரு கொள்கையை பின்பற்றும் நாடுகள் பெரும்பாலும் இந்தியாவிலும் வியட்நாமிலும் தான் முதலீடுகளை செய்கின்றன என்பது நமக்கு தெரிந்த விஷயம்தான். அவ்வாறு அவர்களின் பாதுகாப்பிற்காக அவர்கள் சைனா பிளஸ் ஒன் பாலிசியை பின்பற்றும் நிலையில் சீனாவும் அதே பாலிசியை பின்பற்ற வேண்டியது அவசியமாக மாறுகிறது. இந்நிலையில் இந்தியா ஒரு எமர்ஜிங் பவராக உள்ளது. இந்தியாவிற்கு அமெரிக்கா மற்றும் அதன் கூட்டணி நாடுகளிடம் நல்ல செல்வாக்குள்ளது, உலகளவில் மிகுந்த செல்வாக்குள்ளது. அதே நேரம் ரஷ்யாவுடனும் நல்ல உறவை கொண்டுள்ளது இந்தியா. அதனால் ஏதேனும் ஒரு சூழலில் சீனாவிற்கு எதிராக தடைகள் விதிக்கப்பட்டால் அவர்களின் உற்பத்தி நின்று போய்விடக் கூடாது என்று நினைக்கிறது சீனா.
தடைகள் விதிக்கப்பட்டால் சீனாவில் உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்ய முடியாது அவர்களால். எனவே அத்தகைய சூழல்களில் இந்தியாவில் உற்பத்தி நடந்தால் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்ய முடியும். இந்தியாவில் முதலீடு செய்துள்ள சீன நிறுவனங்கள் இங்கு உற்பத்தி செய்து இங்கிருந்து ஏற்றுமதி செய்ய முடியும். அதனால் இந்தியாவில் முதலீடு செய்து இங்கும் உற்பத்தியை நடத்த நீண்ட காலமாக முயற்சித்து வருகின்றன சீன நிறுவனங்கள். காரணம், நாளை ஒருவேளை சீனாவிற்கு எதிராக தடைகள் விதிக்கப்பட்டாலும் அப்போது இந்தியாவில் இயங்கும் நிறுவனங்கள் பாதுகாப்பாக இருக்கும். அல்லது அவ்வாறு இந்தியாவில் இயங்கும் நிறுவனங்களை பாதிக்காத விதத்திலான தடைகளையே அமெரிக்கா விதிக்குமாக இருக்கும். அது இந்தியாவில் இருந்து கொண்டு அவர்களின் வர்த்தகத்தை தொடர உதவிகரமாக இருக்கும். அதாவது சீன நிறுவனங்கள் முற்றிலும் காணாமல் போவதில் இருந்து அவற்றை பாதுகாக்க முடியும். அதனால் கணிசமான அளவு சீன நிறுவனங்கள் இந்தியாவில் முதலீடு செய்ய வேண்டுமென்று விரும்புகிறது சீன நாடு. மற்றொரு முக்கியமான காரணம் இந்தியா ஒரு பெரிய சந்தை என்பதுமாகும். இந்திய சந்தையில் அமெரிக்கா கொண்டுள்ளதைப் போன்றே சீனாவும் விருப்பம் கொண்டுள்ளது. அப்படி இருக்க அவர்களின் பொருட்களை இந்தியாவில் விற்க வேண்டுமானால் அந்த நாட்டிலேயே உற்பத்தி செய்து இந்தியாவிற்கு ஏற்றுமதி செய்து விற்றுவிட முடியாது. இந்தியாவிலும் முதலீடு செய்ய வேண்டியது அவசியமாகும். இந்தியாவில் முதலீடு செய்ய தயாராக பல சீன நிறுவனங்கள் நீண்ட காலமாக அதற்கு விண்ணப்பித்து காத்திருக்கின்றன. ஆனால் அவை அனைத்திற்கும் இந்தியா அனுமதி அளித்திருக்கவில்லை. அதேபோல இந்திய நிறுவனங்களில் முதலீடு செய்ய விருப்பம் கொண்டுள்ள சீன நிறுவனங்களும் உள்ளன. அவற்றிலெல்லாம் சரியான பதில் சொல்லாமல் நிறுத்தி வைத்திருந்த இந்தியா இப்போது ஒரு சிறிய மாற்றத்தை கொண்டு வந்துள்ளது. அதன் மூலம் எலக்ட்ரானிக்ஸ் உற்பத்தி துறையில் முதலீடு செய்வதற்கான அனுமதியை சீன நிறுவனங்களுக்கு அளிக்க தொடங்கியுள்ளது நாடு. அது கட்டுப்படுத்தப்பட்ட அளவில் மட்டுமே என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆனால் சிறிய அளவிலான ஒரு மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்திய துணைக்கண்டத்திலும் தென்கிழக்கு ஆசியாவிலும் அமெரிக்காவின் செல்வாக்கு அதிகரித்து வருவதும் இந்தியாவின் இந்த நகர்விற்கு ஒரு காரணமாகும். அந்த விஷயத்தில் அமெரிக்காவிற்கு ஒரு கடிவாளம் இட நினைக்கிறது இந்தியா. நமது அருகாமையில் உள்ள பங்களாதேஷில் வந்து வித்தை காட்டி சென்றுள்ள அமெரிக்காவை கண்ணடைத்துக் கொண்டு முழுமையாக இந்தியா நம்பப் போவதில்லை ஒருபோதும். அதனால் அமெரிக்காவிற்கு ஒரு மறைமுக குறிப்பையும் இந்தியா கொடுக்கிறது இதன் மூலம் என்று புரிந்து கொள்ளலாம். இதை வெளிப்படையான ஒரு மிகப்பெரிய மாற்றமாக பார்க்க முடியாது. அதே நேரம் ஒரு சிறிய மாற்றம் ஏற்பட்டுள்ளது என்று வைத்துக் கொள்ளலாம். இவ்வளவு காலம் எங்களது முதலீட்டுகளையும் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டே இருந்தது சீனா. ஆனால் இந்தியா எல்லை பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்பட்டால் மட்டுமே பழையது போன்ற உறவை மேம்படுத்த முடியும் என்று கூறிவிட்டது. ஆனால் எல்லை பிரச்சனைகள் உடனடியாக தீர்க்கப்பட முடிந்தவை அல்ல என்பது இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் தெரியும். அதில் நிறைய சிக்கல்கள் உள்ளன. அதே நேரம் எல்லை பிரச்சனையில் இந்தியாவால் சமரசம் செய்து கொள்ளவும் முடியாது. அதனால் எல்லை பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டால் மட்டுமே பழையது போன்ற உறவை மேம்படுத்த முடியும் என்பதில் உறுதியாக இருந்து கொண்டு அதற்கிடையில் ஒரு சிறிய மாற்றத்தை கொண்டு வந்துள்ளது இந்தியா. அதாவது இந்தியா சீனா இடையே இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தக உறவு தொடர்ந்து கொண்டுதான் உள்ளது. அதே போலத்தான் ஓரளவு, அதாவது கட்டுப்படுத்தப்பட்ட அளவில் சீன நிறுவனங்கள் முதலீடு செய்ய அனுமதிக்கும் விதத்திலான மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது பாரதம் என்று கருதலாம்.
சீனாவைப் போலவே இந்தியாவின் வளர்ச்சியைக் கண்டு அமெரிக்காவும் பயப்படுகிறது. ஆனால் இந்தியாவின் வளர்ச்சியை தடுக்க அவர்களால் ஒருபோதும் முடியாது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பற்றி கூறுவது போலத்தான். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் உலகிற்கு அச்சுறுத்தல் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் அந்த உண்மையை அறிந்து கொண்டே அதை மேம்படுத்தத்தான் செய்கிறது உலகம். அதேபோல இந்தியா வளர்ச்சியடைந்தால் தங்களது ஆதிக்கத்திற்கு மாற்றான ஒரு சக்தியாக இந்தியா மாறும் என்பது அமெரிக்காவிற்கும் சீனாவிற்கும் தெரியும். ஆனால் இந்தியாவின் வளர்ச்சியை அவர்களால் தடுக்க முடியாது. அது மட்டுமல்லாமல் இந்தியாவின் வளர்ச்சியில் அவர்களும் பங்கு பெறவே செய்வார்கள். இந்தியாவின் வளர்ச்சி முன்னேறிக் கொண்டேதான் இருக்கும். அதை தாமதப்படுத்துவதற்கான முயற்சிகளை அவர்கள் நிச்சயம் செய்து கொண்டுதான் இருப்பார்கள். அப்படி இருந்தும் அவர்களால் இந்தியாவின் வளர்ச்சியை தடுக்க முடியாது. காரணம், இது இந்தியாவின் காலமாகும். அதனால் இந்தியா ஒரு பொருளாதார சக்தியாக முன்னேறவே செய்யும். அதை அவர்களால் முழுமையாக தடுக்க முடியாது. சீனா சிக்கிம் வேண்டும், லடாக் வேண்டும், அருணாச்சல் பிரதேஷ் வேண்டும் என்று பேராசைப்படும் நாடு என்ற வகையில் ஒருபோதும் அந்நாட்டை நம்ப முடியாது. நாம் நம்பவும் கூடாது. இந்தியா நிலைத்தன்மையுடன் ஒரு பெரிய சக்தியாக உருவெடுப்பதை அமெரிக்கா சிறிதும் விரும்பாது. இந்தியாவின் நட்பு வேண்டும், ஆனால் ஒரு பவர்ஃபுல் நாடாக இந்தியா மாறுவதில் விருப்பம் கிடையாது. எனவே இந்த இரண்டு நாடுகளுமே இந்தியாவை பொறுத்தவரை ஒரே அளவிலான அச்சுறுத்தல்கள் தான். எனவே அவர்களை அதிகபட்சமாக பயன்படுத்திக் கொள்ளத்தான் இந்தியா முயற்சிக்க வேண்டும். இந்தியாவின் இறையாண்மைக்கும் இந்திய மக்களின் பாதுகாப்பிற்கும் எந்த ஆபத்தும் இல்லாத விதத்தில் அந்த இரண்டு நாடுகளையும் அதிகபட்சமாக இந்தியா பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், அவர்களின் அதே பாணியில். அவ்வாறு பயன்படுத்திக் கொண்டு இந்தியா ஒரு பெரும் பொருளாதார சக்தியாக வளர்ச்சியடைய வேண்டும். இன்று இந்தியாவிற்கு இராணுவ வலிமை உள்ளது. அதே நேரம் பொருளாதார வலிமையை இன்னும் எத்தனையோ மடங்கு நாம் வளர்க்க வேண்டிய அவசியம் உள்ளது. எனவே பொருளாதார வலிமையை அடைந்துவிட்டால் அப்போது இராணுவ வலிமையும் தொழில்நுட்ப வளர்ச்சியும் உட்பட அனைத்து துறைகளும் இயல்பாகவே வளர்ச்சியடையும். அவற்றுக்கென பெரும் முயற்சிகள் செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. சரியான திட்டமிடல்கள் இருந்தால் தாமாகவே நடக்கும், அமெரிக்காவில் நடப்பதைப் போன்று. எனவே நமது தற்போதைய முதல் இலக்கு $10 ட்ரில்லியன் GDP உள்ள நாடாக விரைவில் வளர்ச்சியடைய வேண்டும் என்பதாகும். அதற்காக இந்தியா எந்தவித குறுக்கு வழிகளையும் பின்பற்றவில்லை சீனாவைப் போல. உலக சக்திகளை திறம்பட கையாண்டு மிகவும் கவனமாக முன்னேற வேண்டும். அதுதான் முக்கியம். அவர்களில் யாரையும் அதிகம் நெருங்க விடவும் வேண்டாம். அதே நேரம் வேண்டுமென்றே தள்ளி வைக்கவும் வேண்டாம், வெறுப்பேற்றவும் வேண்டாம். நமது நோக்கங்களுக்கு முக்கியத்துவம் அளித்து மற்றவர்களோடு உறவாடுவதே மேலானதாகும். இந்தியா ஃபர்ஸ்ட் பாலிசி, அதாவது நமது நாட்டின் நலனும் நிலைநிற்பும் தான் முக்கியமானது. அதற்குத்தான் நாம் முதலில் முக்கியத்துவம் அளிப்போம். மற்றவர்கள் எப்படியும் போகட்டும் என்ற நிலைப்பாடு நமக்கு தற்போதைக்கு அவசியமாகும். இன்று நமது முதல் தேவை பொருளாதாரமாகும். அதை பெற்றால்தான் உலகில் சமூகத்தில் நடக்கும் அநீதிகளுக்கு எதிராக கேள்விகள் கேட்க முடியும். அமெரிக்காவின் ஜனநாயக நாடகத்தை பற்றி கேள்வி கேட்கலாம். வங்கதேச விஷயத்தில் அவர்கள் நடந்து கொண்டுள்ள விதத்தை வைத்து எத்தனையோ கேள்விகளை எழுப்பலாம். அதற்கெல்லாம் பதில் கூறுமாறு அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்கலாம். ஆனால் இன்று அதற்கெல்லாம் அதிக முக்கியத்துவம் அளிக்க இந்தியாவால் முடியாது. காரணம், அதைவிட முக்கியமான நமது தேவைகளுக்கான முயற்சிகளை எடுக்க வேண்டிய அவசியம் நமக்குள்ளது.
மியான்மரில் அமெரிக்கா செய்வதையும் நேபாளிலும் மாலத்தீவிலுமெல்லாம் சீனா செய்வதையும் இலங்கையில் அமெரிக்கா செய்ததையும் எல்லாம் கேள்வி கேட்க வேண்டுமானால் நாம் அவர்களுக்கு நிகராக அல்லது அவர்களை விட பொருளாதார ரீதியாக வளர்ச்சியடைய வேண்டும். ஒவ்வொரு நாடுகளும் அவர்களின் நோக்கங்களுக்காக அவர்கள் விரும்பியது போன்று மற்ற நாடுகளில் பிரச்சனைகளை உருவாக்கி வருகின்றன, சூழ்நிலைகளுக்கேற்ப நடந்து கொள்கின்றன. எனவே அவர்களையெல்லாம் கேள்வி கேட்கக்கூடிய மிகவும் சுதந்திரமான உலகின் வரவேற்பிற்குரிய ஒரு பெரும் சக்தியாக இந்தியா மாற வேண்டும். அதற்கு சிறிது கால அவகாசம் தேவைப்படும். அதுவரை அக்கறையோடு, பொறுமையோடு, சிறந்த திட்டமிடல்களோடு, ஒற்றுமையோடு செயல்பட வேண்டும். இந்தியர் என்பதில் பெருமிதம் கொள்வோம். இணைந்தே இன்னும் பல சாதனை புரிவோம். ஜெய்ஹிந்த்.